அநேக நிலையில் ஏக நிலை கண்டவன், ஏக நிலை கண்டவன் ஏகபாத தரிசனம் கொண்டு ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச மகா சபையில் சித்தன் சிவசீடன் சிவநூல் தாங்கும் சீடனோடு சித்தன் இல்லாள் யாவரும் நல் நிலையாய் மேற்கொண்ட பயணமது. அப்பயணம் நல்நிலையாய் தேசம் கடந்து அமர்ந்து இறை சூட்சம நூலினுடைய இணை பிரதியோடு முதல் நூல் அமர்ந்து கண்ட அற்புத சற்சங்க பெருவிழா நல் விழா நிறைவடைந்து ஆற்றலாய் பிரிதொரு கிளை சபையின் ஆசானோடு இணைந்த அற்புத இணை சீடர்களின் ஆற்றல்கள் சித்தனை காண விளைந்த அவ்வார்வம் இவை யாவும் ஒன்றாக ஒன்றிணைந்து ஒரு பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்குள் நிலை கொண்டிருக்கும் அற்புத அத்தகைய ஆற்றலாக அது உள்ளிருந்து வெளிவந்து நற்பயணம் மேற்கொண்டு வருகின்ற அச்சூழல்தனில் அகத்தியன் யாம் ஆற்றலாய் நல்ல ஆசிகளை இணை இணை நிலை துணை நிலை உயர்நிலை உன்னத நிலை இணைநிலை துணைநிலை உயர்நிலை உன்னத நிலை இந்நான்கு நிலைகளும் எந்நிலையில் வரும், சரண் நிலையில் வரும் என்ற ஆற்றல் கொண்டு இச்சகடைதனில் நடைபெறும் நாமவழி பாடல், ஹரிகர புத்திரனுடைய நாமவழி பாடல் தாங்கி வந்த அக்கணம் கொங்கு மாநகரில் நடந்தேறுகின்ற அன்னதான நிகழ்வும் ஹரிகர புத்திரனுடைய அன்னதான நாமவழி பாடலும் ஒன்றாக இணைந்து சித்தனோடு சீடனோடு இல்லாளோடு சீடர்களோடு மகிழ்ந்து மகிழ்வுந்தில் வரும் அக்கணம். தேவர்களும் கந்தர்வர்களும் தென்பொதிகை தலமதில் அமர்ந்து சபரிமலை வாசனுடைய ஆற்றலும் ஒன்றாக உள்வந்து அமர்கின்ற பொழுது எழுந்த பொதிகை பொதிகை நல் நறுமண நிகழ்வு என்று அகத்தியன் யாம் யாவருக்கும் நல் ஆசிகளை சித்தனே அகத்தியன் வணங்கி வழங்கி வணங்கி இந்நிலை எங்கும் காணா அதிசய அபூர்வ நிலையே என்று அகத்தியன் உணர்த்தி நல்லாசிகள் பகிர்ந்து, நாமங்கள் ஒலிக்கும் வார்த்தைகளாக ஒலிக்கும் வேளைகளிலும் அது நாமவழி பாடல்களாக ஒலிக்கும் வேளைதனிலும் அதனை சப்தமாக மட்டும் கொள்ளாது இறை சங்கமமாக இறை சங்கமித்திருக்கும் நிலையென்று உள்ளுக்குள் உணர்கின்ற பொழுது எழுகின்ற நல் நறுமண நிலை தேவலோக கைலாய நல் நறுமண நிலையே என்று அகத்தியன் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. இது சகடையல்ல, சம்கார நிகழ்விற்குரிய அற்புதமான அக்கால நிலைதனில் தேவர்களும் சித்தர்களும் பயணப்பட்ட அக்கால நிலைகளில் தேவர்களும் சித்தர்களும் பயணப்பட்ட ஆகாய வழி மார்க்கம் உள்ள அற்புதமான திரு ஆன்மீக தேர் அது நிகழோகத்தில் கலியுகத்தில் அது சாலையில் நடந்த பொழுதும் அது செல்லும் நிலை சூட்சமமாய் ஆகாய நிலையில் என்று அகத்தியன் உணர்த்தி, அவ்வாறு தேவர்களும் கந்தர்வர்களும் சூழ்ந்திருக்கும் ஆகாய மார்க்கமதில் பயணம் மேற்கொண்ட நிலையால் எழுகின்ற நல் நறுமண நிலை என்று அகத்தியன் யாம் உணர்த்தி நல் ஆசிகள் வழங்கி எழுக நற்பயணம் மேற்கொள்க பொற்பயணம் மாற்றமது நிகழும் நற்பயணத்துக்கு அகத்தியன் பயணம் தொடர்ந்து நடைபெறும் என்று நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
பெரும் கருணை வடிவமே போற்றி, பேரானந்த ரூபமே போற்றி, பெருஞ்சபை கண்டு பேராட்சி உருகின்ற பெருமய பெரும் பயணம் மேற்கொண்ட பெருமயக்க நிலை தெளிந்து இறை மயக்க நிலை கொள்ள வைத்த இறையாண்மை சபையின் பேராண்மை பெருங்கருணை வடிவம் நல்லாசானே, நற்கருணை வடிவமே பேராசானே, பெருங்கருணை வடிவமே, ஞான சபையில் அமர்ந்திட்ட ஞான போதனை நிகழ்த்துகின்ற ஞான பல்கலைக்கழகம் அமைத்திட்ட ஜெகத்தியத்தின் திருவடி பணிகிறோம். அகத்தியத்தின் திருவடி. ஓம் அகத்தீசாய நமக.